வணக்கம் மக்களே, நான் உங்கள் கோடங்கி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய 173 173வது படத்தை இயக்கப் போவது யார்? அதுதான் இப்போ வந்து எல்லார் மத்தியிலும் இருக்கிற கேள்வி. ஏற்கனவே கிடைத்த வாய்ப்பு வந்து சுந்தர்சிக்கு கிடைச்சிது. அந்த ஒரு ஒரு ரெண்டு பெரிய ஜாம்பவான்களுடைய ஒரு ஆளுமை தயாரிப்பு, ஒரு ஆளுமை நடிப்பு, இந்த ரெண்டுத்துக்கும் இடையில அவர்களை கையாளுகிற அந்த திறமை வந்து யாருக்கு வழங்கப்பட்டுச்சு, யாருக்கு அது கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா சுந்தர்சிக்கு அந்த வாய்ப்பு அமைந்தது. ஆனால் sundar c வந்து அந்த வாய்ப்பை நழுவ விட்டு விட்டார், தவற விட்டு விட்டார் அப்படின்னு சொல்ல முடியாது, தூக்கி எறிந்து விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து அந்த வாய்ப்பு வந்து கிடைக்காதா அப்படின்னு சொல்லி சீனியர் இயக்குனர்கள் ஆரம்பித்து ஜூனியர் இயக்குனர் வரைக்கும், இயக்குனராக ஆசைப்பட போகிறவங்க வரைக்கும் எல்லாருக்கும் அந்த கனவுகள் தான் இருக்காங்க. சினிமாக்குள்ளே வர எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு படம் டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு வரவங்க பெரும்பாலானோருக்கு 90% இல்லை 99% பேருக்கும் ஒரு கனவு இருக்கும். அது என்னென்னா, எப்படியாவது நம்ம ஒரு படத்தை ரஜினிகாந்தை வச்சு டைரக்ட் பண்ணிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி ஒரு கனவு எல்லாருக்கும் இருக்கும். அது கனவாக தான் நிறைய பேருக்கு போகும், நனவாவது ரொம்ப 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 ரேர். ஆனால் ஒரு படம் வெற்றி பெற்றால் அந்த படத்தினுடைய இயக்குனரை அழைத்து தன்னுடைய வீட்டுக்கு வர வச்சு, முதல்ல ஃபோனில் பேசிடுவார், அப்புறம் வீட்டுக்கு வரவழைத்து வாழ்த்து சொல்வது ரஜினிகாந்துடைய வழக்கம். அப்படி அந்த வரிசையில் வருகிற எல்லாருக்கிட்டையுமே தனக்கு ஒரு கதை இருக்கான்னு கேட்பார். அது சாத்தியப்படுமா சாத்தியப்படாதான்றதை தாண்டி அவர் ஒரு கதை இருக்கான்னு கேட்கறது வழக்கமான ஒன்றாயிடுச்சு. மாரி செல்வராஜா இருக்கட்டும், தேசிங்க பெரியசாமியாக இருக்கட்டும், நெல்சனாக இருக்கட்டும், மற்ற எந்த இயக்குநர்களுடைய படம் வெற்றி, பச்சமுத்து நம்ம லப்பர் பந்து இயக்குனராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் எல்லாரையும் வெற்றி பெற்று விட்டால் உடனடியாக rajini கிட்ட வந்து ஒரு ஃபோன் வரும்னு ஒரு டாக் வந்து உருவாயிடுச்சு. அந்த அடிப்படையில் தான் எல்லார்ட்டையும் கதை கேட்டுக்கிட்டு இருந்தார். ஆனால் அது வந்து ஒரு சிலருக்கு தான் அந்த வாய்ப்பு அமைஞ்சு. இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். 173 படத்துலேருந்து sundar c வெளியே போயிட்டார். அவர் வந்து வெளியே போக போகிறேன் அப்படின்ற விஷயத்தை அவரே முடிவெடுத்து அவரே வந்து அறிவித்து விட்டார். அறிவித்த கொஞ்ச நேரத்தில் அந்த ட்வீட் வந்து அந்த பதிவு வந்து நீக்கப்படுது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, sundar c வந்து கதை சொன்ன கதை வந்து ரஜினிகாந்துக்கு சரியாக பிடித்தமில்லை. அவர் சொன்ன கதையில் நிறைய மாற்றங்கள் சொல்லியும் மறுபடியும் போய் அந்த கதையை நான் மாற்றிட்டேன்னு போய் சொல்லும் போதும் ரஜினிகாந்துக்கு கதையில் ஃபுல்ஃபில்லான விருப்பம் இல்லாமல் போச்சு. அந்த கதை அவருக்கு பிடிக்கல அப்படின்றது நம்ம ஏற்கனவே முன்னாடி சொல்லியிருந்தோம். கதை அவருக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து கதை சரியில்லைன்னா அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கதை இல்லைன்னா இன்னொரு கதை சொல்லுவாங்க. வாய்ப்பு கிடைச்சிருச்சு, அறிவிச்சிட்டாங்க, மிக பிரம்மாண்டமான எதிர்பார்ப்பு உருவாக்கிட்டாங்க.
அதுவும் இந்த ஆண்டு வந்து சூப்பர் ஸ்டாருடைய 50வது பொன்விழா ஆண்டு போயிட்டுருக்கு. நிறைய படங்கள் அவருடைய படங்களை ரீ ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வருகிற டிசம்பர் 12ஆம் தேதி ஒரு பெரிய நிகழ்ச்சி எல்லாம் செய்யலான்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் 173னுடைய அந்த ஒரு திருஷ்டி பரிகாரம்னு சொல்கிற மாதிரி அதெல்லாம் நம்புகிறது தான் சென்டிமெண்ட்டு தான் சினிமா. அதனால் அப்படி ஒரு சூழ்நிலை மாதிரி இந்த அறிவிப்பு ஈரம் போஸ்டர் ஓட்டின ஈரம் காயத்துக்குள்ளே அந்த போஸ்டரை இருக்கிறவர்கள் காணாம போயிடுற மாதிரியோ இல்லாமல் போயிடுற மாதிரியோ நான் சூழ்நிலை மாதிரி sundar c தானாகவே ஒரு முடிவெடுத்து நான் இல்லைங்க என்னால் ஒர்க் பண்ண முடியாதுன்னு. நிஜமாவே அவருக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு கடந்த வீடியோவில் நம்ம ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தோம். என்ன அழுத்தம் இருக்குது, என்ன பிரச்சனை இருக்குது, யாரால் இந்த அழுத்தம் வந்திருக்கும் அப்படின்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். கதை முதல்ல கதை பிடிக்கல, மறுபடியும் வேற ஒரு கதை சொன்னார், அதுவும் பிடிக்கல. சில விஷயங்களை வந்து அவர் மாற்றி சொன்னார், அதுவும் பிடிக்கல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்த நேரத்தில் ஆதாரப்பூர்வமாக அதிகாரப்பூர்வமாக ஆமாங்க அவர் கதை பிடிக்கல, கதை பிடிச்சிருந்தா நிச்சயமாக நாங்கள் வந்து படம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் கமலஹாசன். அவர் சொல்லியிருக்கார், நான் வந்து முதலீட்டாளர் தான், நான் ஒரு இன்வெஸ்டர், இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர், என்னுடைய நட்சத்திரத்துக்கு என்னுடைய ஸ்டாருக்கு வந்து கதை பிடிக்கலன்னா கதை பிடிக்கிற வரை கேட்டுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு sundar c வந்து கதை சொன்ன கதை பிடிக்கலை ரஜினிகாந்துக்குன்னு வெளிப்படையாகவே கமலஹாசன் சொல்லிட்டார். இது கமலஹாசன் வந்து பேட்டியாகவே பத்திரிகை ஊடகங்களுக்கு சொன்ன விஷயத்தில் வெளிப்படையாக தெரிஞ்சிருச்சு. இது நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் இதுக்கு பின்னாடி நடக்கிற விஷயங்கள் இருக்குல்ல, இப்போ கதை பிடிக்கலன்னு சொல்லிட்டார் அவருன்னொன்னே sundar c வந்து இணையத்தில் வச்சு செய்கிற ஆட்கள் அதிகம் வச்சுட்டாங்க. பயங்கரமாக போட்டு அவரை பின்னி எடுக்கிறாங்க. அப்படி நெகட்டிவாக பேசக்கூடிய எல்லாருக்கும் kushpoo பதில் சொல்லிட்டு இருக்காங்க. குஷ்புக்கு வந்து குழாயடி சண்டை போடுற மாதிரி அவங்க நேரடியாக அந்த சம்பந்தப்பட்ட எக்ஸ் தளத்தில் அவர் யார், என்ன, கருப்பா சிவப்பா, பிரபலமானவனா, தெரிஞ்சவனா, கட்சிக்காரனா, உண்மையிலேயே அது ஒரிஜினல் ஐடியா ஃபேக் ஐடியா ஒரு கன்றாவையும் தெரிஞ்சிக்காம அவருக்கு நெகட்டிவாக யாரெல்லாம் பதிவு போட்டிருந்தாங்களோ எல்லா பதிவுகள்லையும் போய் இவங்க kushpoo டேக் பண்ணியிருந்தாங்கன்னா அங்கே போய் சண்டை போடுறாங்க. பயங்கரமான குழாயடி சண்டை. ஆனால் இந்த விஷயத்தில் வந்து sundar c பண்ணது தப்பு, பெரிய மகா தப்பு பண்ணியிருக்கார் sundar c. அவர் திறமையானவர் தான், நல்ல இயக்குனர். அவர் எடுத்து வைக்கிற படங்கள் எல்லாம் அரண்மனை மாதிரியான பேய் படம் எல்லாமே 100 கோடி கூட வசூல் பண்ணி கொடுக்குது. 12 வருஷம் கழித்து ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணால் கூட அவருடைய படம் ஓஹோன்னு ஓடுது. பிரமாதமான நகைச்சுவை உணர்வு உள்ளவர். படங்களில் கிளாமர் எவ்வளோ தூரம் முக்கியத்துவமாக இருக்குமோ அதை விட அதிகமான தூக்கலாக ஒரு காமெடி நிகழ்ச்சிகள் இருக்கும், காமெடியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும். எல்லாரையும் வந்து அந்த மாதிரி ஜானரில் அவர் வந்து ரொம்ப பிரமாதப்படுத்துவார். பேயை வந்து ரசித்து பார்க்குற மாதிரியான ஹியூமர் சென்ஸோட கதை கொடுக்குறவர் தான் sundar c. இப்படி அவருக்கு அத்தனை பாசிட்டிவ் முகங்கள் இருந்தாலும் இவ்வளவு அனுபவம் இருந்தாலும் ரஜினியை வச்சு படம் இயக்கியிருக்காரு, கமலை வச்சு படம் இயக்கியிருக்காரு. ரெண்டு பேருடைய மூடு தெரிஞ்ச ஒரு இயக்குனர்.
சென்ஸே இல்லாமல் என்னதான் நெருக்கடி இருந்தாலும், என்னதான் அழுத்தம் இருந்தாலும், என்னதான் வந்து அவமானப்பட்டிருந்தாலும் தன்னிச்சையாக ஒரு முடிவெடுத்து அவர் அறிவித்தது மிக மிக தப்பான விஷயம். இது சுந்தர்சிக்கு பெரிய கரும்புள்ளி, பெரிய பின்னடைவு. அதுக்கப்புறம் அவர் நாளைக்கு 4 படம் பண்ணுறார், 5 படம் பண்ணுறார், 500 கோடி சம்பாதிக்கிறாருன்னா கூட ரஜினிகாந்த் படத்திலிருந்து விலகியது மிக மிக தவறான ஒரு விஷயம். யார் சொல்லி இந்த முடிவு எடுத்தாருன்னு தெரியல. ஒருவேளை அவருக்கு வந்து நிஜமாக நம்ம முடிவு எடுக்கும் வெளியில் போயிடணும்னு முடிவு பண்ணியிருந்தாருன்னா அவரை அழைத்து இந்த படத்தில் வந்து சேர்த்த கமலஹாசன் கிட்ட டிஸ்கஸ் பண்ணாமல் அவர் வெளியே போயிருக்கவே கூடாது. பண்ணாரா பண்ணலையானா கமலஹாசன் பேட்டியிலேருந்து தெரியுது அவர் டிஸ்கஸ் பண்ணலை, அவராக முடிவெடுத்து வெளியே போயிட்டார். இப்போது ஒரு பக்கம் இணையவாசிகள் முழுக்க சுந்தர்சியை போட்டு புழக்கிறாங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ணுற kushpoo வை போட்டு கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க, மிக மோசமான ஆபாச வார்த்தைகள் அர்ச்சனை பண்ணுறாங்க. ஆனால் இதெல்லாம் தப்பு. கருத்தை கருத்தியலாக தான் நீங்கள் பேசணும். இது இடையில பார்த்தீங்கன்னா வந்து இந்த விலகல் குறித்து வந்து வைரமுத்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்கார். வைரமுத்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கார் சோசியல் மீடியாவில். அதுவும் மிக பரவலாக பரபரப்பாக பார்க்கப்படுது. அந்த பதிவில் அவர் சொன்ன சில வார்த்தைகள் வந்து ஏற்கனவே பல பேருக்கு அந்த சம்பவங்கள் நடந்திருக்கு. ஒரு இயக்குனர் மாற்றப்பட்டு ஒரு இயக்குனர் வர்றது, அல்லது ஒரு இயக்குனர் வெளியேற்றப்பட்டு இன்னொரு இயக்குனர் வர்றது, அந்த படம் ஓனும் வெற்றி பெறுவது, சென்டிமெண்டல் தடை ஏற்பட்டாலும் அவர்கள் வந்து மிகப்பெரிய உச்சத்தை அடைவது அப்படின்னு பல விஷயங்களை நம்ம வந்து சொல்ல முடியும். அப்படி rajini வாழ்க்கையிலே நடந்திருக்கு. அதனால் அது ஒரு பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. அந்த அடிப்படையில் இதையும் அப்படித்தான் வைரமுத்து பார்த்து ஒரு விஷயம்லாம் சொல்கிறாரு. ஆனால் என்னன்னா, இந்த இருவரும் ஆளுமைகளை கையில் எடுத்து பண்ணக்கூடியவர்கள் இப்போ யார் வருவா அப்படின்னா சீனியர்ஸ்க்கு வாய்ப்பு இல்லை, புதியவர்களுக்கு வாய்ப்பு இருக்கான்னா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. அப்போ ஒரு படம் ரெண்டு படம், அதுவும் வெற்றி பெற்ற படங்கள் பண்ண இயக்குநர்களை தான் அவர்களிடம்தான், அதுவும் ஹியூமரான கதை இருந்தால் மட்டும்தான் அது அந்த இங்கே பரிசீலிக்கப்படும். இந்த காம்பவுண்டுக்குள்ளேயே அவங்க உள்ளே வர முடியும். கமலஹாசன் காம்பவுண்டுக்குள்ளே வந்து கதை சொல்லி, அல்லது rajini காம்பவுண்டுக்குள்ளே போய் கதை சொல்லி ஓகே பண்ணிட்டு வர்றதுன்றது வந்து மிக மிக ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். அதில் யார் யார் வரப்போகிறாங்க? ஏன்னா ஏற்கனவே அவர் வந்து தேசிங்க பெரியசாமிகிட்ட கதை கேட்டிருக்காரு, நம்ம லப்பர் பந்து இயக்குனர்கிட்ட கதை கேட்டிருக்காரு, மாரி செல்வராஜ்கிட்ட கதை கேட்டிருக்காரு, அப்படி இன்னும் பிற பலர்கிட்ட கதை கேட்டிருக்காரு. லோகேஷ்க்கு வாய்ப்பு இல்லை. நெல்சன் ஆல்ரெடி 2வது படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நெல்சன் தான் ரஜினியையும் கமலையும் சேர்த்து வச்சு படம் பண்ண போகிறாருன்னெலாம் சொன்னாங்க. அவர் டார்க் காமெடி நல்லா வரும், ஏற்கனவே அந்த காமெடிகள் வெற்றி பெற்றிருக்கு. ஆனாலும் இப்போ ஜெயிலர் 2ல் பிஸியாக போயிட்டுருக்காரு.
வழக்கமாக அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு கதை பண்ணணும்னா அவர் குறைந்தபட்சம் 6லேருந்து 8 மாதம் வேணும்னு ஏற்கனவே சொல்லிட்டாருந்தனால நெல்சன் இல்லைன்றது வெளிப்படையாக தெரியுது. அப்போ வேறு யார் வருவானா, அது பல பேர் லிஸ்ட்டில் இருக்காங்க. இவர் இன்னார் இன்னார் இன்னார்னு நிறைய பேர் கதை சொல்கிறாங்க. இப்போ கூட சில பேர் கிளப்பி விட்ருக்காங்க. கிளப்பி விட்டு நான் நல்லா புரிஞ்சுங்க, சில பேர் கிளப்பி விட்ருக்காங்க. அவருக்கு வேண்டிய வரை அவர் வந்து இயக்குனராக வைக்க போகிறாரு அப்படின்னு. அவர் யார் அப்படின்னா தனுஷ் அப்படின்னு சில பேர் கிளப்பியிருக்காங்க. அதெல்லாம் பூரா நாம் விசாரித்த வகையில் அப்படி எந்த விதமான விஷயங்களும் இல்லை. முன்னாடி ஆசைப்பட்டிருக்கார் யாருன்னா தனுஷ் வந்து எப்படியாவது ரஜினிகாந்தை வந்து ஒரு படத்தில் நம்ம வந்து டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காரு. பட் ஆனால் குடும்பத்துக்கு மிக ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற ரஜினிகாந்த் தன் மகள்கள் மீது மிகுந்த அன்பும் பாசம் வைத்திருக்கிறவர். மகளுடைய வாழ்க்கை பறி போயிடுச்சு, இப்போ வாழ்க்கையே இல்லை, டைவர்ஸ். எவ்வளோ தூரம் மரியாதை கொடுத்து ரஜினிகாந்த் வந்து நம்ம தனுஷை வைத்திருந்தாரோ, அந்த தனுஷ் ஐஸ்வர்யா பிரிவுக்கு பின்னாடி தனுஷ் மீது துளி அளவு கூட அவருக்கு அந்த முன்பு இருந்த மரியாதையோ அன்போ கிடையாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அதுக்காக அவர் வந்து பொது வழியில் திட்டணும் இல்லைன்னா கண்ணாபின்னான்னு பேசணும்லாம் கிடையாது. கடைசியாக டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்ட பிறகு கூட டைவர்ஸ் கிடைக்கல, காத்திருக்கிறார்கள். ஒரு தேதி சொல்கிறாங்க, தள்ளி போடுறாங்க, தள்ளி அந்த வாய்தா போகலை, தள்ளி போடுறாங்க. அப்போ எல்லாரும் சொல்கிறாங்க மறுபடியும் இவர்கள் இணைவார்கள்னு பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த நேரத்தில் வந்து தனுஷ் கிட்ட ரஜினிகாந்த் பர்சனலாக ஃபோனில் பேசினதாக சொல்லப்படுது. அப்படி ஒரு தகவல் வந்தது. அப்படி பேசி அவர் ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி பார்த்தும் தனுஷ் இறங்கி வரலை. அதனால் மனம் வெறுத்து போய் அதோடு பேசுகிறத நிறுத்திட்டாரு. அதனால் தனுஷ் என்கிற பேரையே அவர் பயன்படுத்த மாட்டார் இனிமே அப்படின்னு ஒரு சாரார், அதுவும் ரஜினிகாந்த் அவருடைய ரொம்ப நெருக்கமான வட்டாரங்களில் கிடைக்கிற தகவல். அப்படி இருக்கும்போது எப்படி தனுஷை வச்சு அவர் இயக்குவதற்கு அனுமதி கொடுப்பார்? அவர் நல்ல இயக்குனராக இருக்கலாம், நல்ல நடிகராக இருக்கலாம், நல்ல தயாரிப்பாளராக இருக்கலாம். என்ன இருந்தாலும் தன் குடும்பத்தினுடைய தன் மகள் வாழ்க்கை, இப்போ வாழ்க்கை இல்லாமல் தன் மகள் இருப்பதை பார்த்து எந்த தகப்பனாக இருந்தாலும் ஏற்றுக்கவே மாட்டாங்க. தனுஷை வீட்டுக்குள்ளே திருப்பி சேர்க்கவே மாட்டார். வீட்டுக்குள்ளேன்னு சொல்கிறது அவருடைய திரையுலக வாழ்க்கையினுடைய வீட்டுக்குள்ளே நிச்சயமாக சேர்ப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அப்போ தனுஷ் கிட்ட கதை கேட்டிருக்காங்கன்னு ஒருத்தர் களைப்புறதுக்கு என்ன காரணம் இருக்குன்னா, தனுஷ் கிட்டேருந்து ஏதாவது அவர்களுக்கு ஆதாயம் இருக்கலாம். அந்த அடிப்படையில் அவங்க வந்து தனுஷ் இருக்கலாமா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்கன்னு கூட ஊடகங்களில் பல பேரும் சோசியல் மீடியாவில் பல பேரும் பேசுகிறாங்க. நம்ம அப்படி பேசலை, அவங்களுக்கு அது தோணுது சொல்கிறாங்க, அவ்வளோதான். பட் நிறைய பேர் பேசுகிற மாதிரி அவங்கவுங்க சௌகரியத்துக்கு ஏதோ ஒரு விஷயம் பேசிட்டு போகிறாங்க. பிரச்சனை அது கிடையாது. இப்போ rajini படத்தை யார் இயக்க போகிறாங்க அப்படின்னா, நிச்சயமாக ஒருத்தர் இருப்பார் இல்லையா? ஏன்னா அறிவிச்சிட்டாங்க, இது வந்து கௌரவ பிரச்சனை ஆயிடுச்சு. அதுவும் அவருடைய 50வது வருஷத்தில் அந்த படத்தை வந்து அறிவிச்சிட்டாங்க. அதை திடீர்னு இவர் போயிட்டா அந்த ப்ராஜெக்டே வந்து அதுக்காக கிடப்பில் போட்டுருவாங்களா, இல்லை அது ப்ராஜெக்டே நின்று போயிடுமா? அப்படிலாம் கிடையாது. நிச்சயமாக அறிவிப்பார்கள். டிசம்பர் முதல் வாரத்திலே அந்த அறிவிப்பு வந்துடும் அப்படின்னு சொல்லி நம்பப்படும் தகுந்த வட்டாரத்துலேருந்து கிடைக்குது ஒரு தகவல். ஏன்னா 12ஆம் தேதி அவருடைய 50வது அந்த ஆண்டை வந்து மிக விமரிசையாக பிறந்த நாள் வருது. ஸோ அதை மிக விமரிசையாக பல பிரபலங்களோடு அந்த விஷயத்தை கொண்டாடணும்னு முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ இது ஒரு மாதிரி ஒரு தொங்கல்ல நிற்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு நெருடல் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா மிக மோசமான ஒரு விஷயமாக பார்க்கப்படும்ன்றதுனால அந்த விஷயத்தை எப்படியாவது அந்த இன்னொரு இயக்குனரை முடிவு பண்ணி அறிவித்து அதை ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி விட்டுறலான்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அது விரைவில் வரும்னு வச்சுங்களேன். இதுக்கிடையில் sundar c சொன்ன கதை ஏன் ரஜினிகாந்துக்கு பிடிக்காம போச்சு? அப்படி அவர் என்ன கதை சொன்னார்? நல்ல கதை தானே சொல்லியிருப்பார், ஏன் பிடிக்காம போச்சு அப்படின்றத விசாரிக்கும் போது கிடைத்தது அதிர்ச்சியான ரகம். அதே நேரத்தில் இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே, ஒரு ஹீரோ வேணான்னு சொன்னார்னா இன்னொரு ஹீரோட்ட கதை சொல்கிறது இயல்பு தானே. அது மாதிரி அந்த ஹீரோட்ட கதை சொல்லும்போது சில விஷயங்களை மாற்றி, சில விஷயங்களை வந்து குறைச்சி, சில விஷயங்களை கூட்டி பட்டி டிங்கரிங் பார்த்துட்டு கதை சொல்கிறது எல்லா இயக்குனருக்கும் கைவந்த கலை தானே, இதில் ஒன்றும் பெரிய தப்பு இல்லையே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆமாங்க, ஒரு ஹீரோ, ஒரு பிரபலமான ஹீரோ, ரொம்ப ரொம்ப எல்லார்ட்டையும் அன்பாக பழகக்கூடிய ஒரு ஹீரோ, அவர்கிட்ட போய் வந்து sundar c ஒரு கதை சொல்கிறாரு, அந்த கதை ஓகே செய்யப்படுது அப்படின்னு நினச்சி அந்த படத்தை வந்து அனௌன்ஸ்மெண்ட்டும் வருது. அனௌன்ஸ்மெண்ட் எப்படின்னா இவங்க பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வருது. அதில் அந்த ஹீரோ கூட பிரபலமான காமெடியனாக இருந்து இன்றைக்கி ஹீரோவாக மாறி இருக்கிற ஒரு காமெடியனும் இணைந்து நடிக்க போகிறாருன்னு ஒரு தகவலும் வந்துச்சு. அது அந்த விஷயங்களும் பெரிய பட நிறுவனம் தான் அதை வந்து கையில் எடுத்து ப்ராஜெக்டை வந்து அவங்க டேக் ஓவர் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி பேசப்பட்டுச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா அது இன்னும் ஒரு 1.5-2 வருஷம் இருக்கும்னு நினச்சிங்களேன். கடைசியில் அந்த ப்ராஜெக்ட் வந்து அந்த அறிவிப்போடு நின்று போச்சு, அது நடக்கவே இல்லை. அப்போ அதுக்கு ஒரு கதை ஒன்று ரெடி பண்ணியிருந்தார்ல sundar c, அந்த கதையை தான் லைட்டாக பட்டி டிங்கரிங் பார்த்து லைட்டாக பெயிண்டிங்கின்ட்டு அடித்து அப்படியே புதுசாக வந்து மெருகேற்றி போய் ரஜினிகாந்த் கிட்ட சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. என்னங்க இது வரைக்கும் சூசகமாக ஒரு விஷயத்த சொன்னீங்க, அந்த ஹீரோ யார், அந்த காமெடினா இருந்து ஹீரோவை மாறினது யார், அந்த நிறுவனம் யார், அது என்ன மாதிரியான ஜானரு, எப்போ நடந்துச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதுக்கு மேலே என்னங்க, முழுக்க நினைஞ்ச பிறகு முக்காடு போட்டு ஏதாவது பிரயோஜனம் வருமா? பிரயோஜனம் வராது. அந்த கதை வந்து 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த கதையை sundar c கொண்டு போய் சொன்ன அந்த ஹீரோ இன்னைக்கு பிக் பாஸை வழிநடத்தி கொண்டிருக்கிற விஜய் சேதுபதி. அவர்கிட்ட போய் கதை சொல்கிறாரு. அந்த கதை விஜய் சேதுபதிக்கு அந்த எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்லைன் சொல்லிட்டு போவாங்க. அதை டெவலப் பண்ணிட்டு தான் அப்புறம் வந்து முழு கதையாக கொண்டு போய் சொல்லுவாங்க. ஒன்லைனாக சொன்ன கதை விஜய் சேதுபதி பிடிச்சிருக்கு, டெவலப் பண்ணி எடுத்துகிட்டு போன கதை அவருக்கு பிடிக்கல. அந்த அடிப்படையில் அந்த கதை அப்போதே ரிஜெக்ட் செய்யப்பட்டிருக்கு, 2 வருஷத்துக்கு முன்னாடியே. அவரோடு இணைந்து சந்தானம் நடிப்பதாக இருந்துச்சு. காமெடியனாக இருந்து ஹீரோவை மாறி இருக்கிற சந்தானம் அவரோடு சேர்ந்து நடிப்பதாக இருந்துச்சு. அதை மிகப்பெரிய நிறுவனமாக இருக்கிற லைக்கா நிறுவனமும் ரெட் ஜெயிண்ட்டும் சேர்ந்து பண்ணுற மாதிரி இருந்தாங்க அப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி, 2-3 வருஷத்துக்கு முன்னாடி. பட் ஆனால் அந்த படம் அந்த அறிவிப்பு நிலையிலேயே அந்த படம் வந்து கிடப்பில் போடப்பட்டுச்சு. அப்புறம் அந்த படம் நடக்கவே இல்லை. அது அவ்வளோதான், தூக்கி போட்டாங்க. ஆனால் அதுக்காக ஒரு கதை எழுதி வச்சிருக்காருல்ல, ஒரு ஹீரோ ரிஜெக்ட் பண்ணால் என்ன கதை அவர்கிட்ட அந்த மாதிரி பல கதைகளை எல்லா இயக்குநர்களும் வச்சுருப்பாங்க. இந்த கதையை கொண்டு போய் இப்போ ரஜினிகாந்த் கதை கேட்ட உடனே, ஏன்னா ஒரு ஒன்லைன் சொல்கிறாரு, நல்லா இருக்கே டெவலப் பண்ணுங்களேன் அப்படின்ட்டாரு. நம்ம தான் கைவந்த கலையாச்சே டெவலப் பண்ணுற விஷயம், ஏற்கனவே நம்ம வச்சுருக்கோமே, இதில் இப்போ கரண்ட்டில் என்னென்ன வேணுமோ, ட்ரெண்டிங்கில் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் சேர்த்து கொடுப்போம்னு நினச்சிக்கிட்டு அதே கதையை பட்டி டிங்கரிங் பார்த்து ரஜினிகிட்ட சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த கதை அந்த காலகட்டத்திலே பிடிக்காமல் ரிஜெக்ட் பண்ண 2 வருஷத்துக்கு முன்னாடியே அது ட்ரெண்டிங்கில் இல்லாத ஒரு கதை மாதிரி இருந்தவுடனே ரஜினிகாந்தும் அந்த கதையை ரிஜெக்ட் பண்ணிவிட்டார். இது செல்ஃப் எடுக்கலை. இதுதான் பிரச்சனைக்கினுடைய அடிநாதம். இதுக்கு இடையிலேயே இந்த சம்பவத்தில் அவசரப்பட்டு எந்த பதிவும் போட்டுறாதீங்க, இருங்க, நான் வந்து ரஜினிகிட்டையும் கமல்கிட்டையும் பேசுகிறேன்னு சொல்லி நம்ம kushpoo அவர்கள் சொன்ன பிறகும் அதை காதில் வாங்கிக் கொள்ளாமல், என் விஷயத்தில் நீ தலையிடாத, உன் வேலையை நீ பாரு, நான் இது எனக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லி sundar c kushpoo கிட்ட கூட அந்த கடிந்து கொண்டு அவங்க 2 பேருக்குள்ள முட்டல் மோதல் உருவாகி அந்த அடிப்படையில் தான் இவர் வந்து அந்த கடிதத்தையே போட்டார். ஆனால் kamal தரப்புலேருந்து அவர் வெளியூரில் இருந்த நேரத்தில், டெல்லியில் இருந்த நேரத்தில் இந்த தகவல் வந்த உடனே அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க. உடனடியாக kushpoo கிட்ட அவர் பேசியிருக்காரு. அந்த அடிப்படையில் அந்த பதிவு நீக்கப்பட்டு விட்டது. நீக்கப்பட்டாலும் அது வந்து வைரல் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், எல்லா பக்கமும் வைரல் ஆயிடுச்சு. இப்போது சமாதான பேச்சு வார்த்தை தொடங்கியிருக்கு. சமாதான பேச்சு நடத்துகிறாங்க, மறுபடியும் sundar cயை இயக்க வைக்கலாமா அப்படின்னு. ஆனால் நம்மை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு கதை வச்சிருக்கிற ஆட்கள் ஏராளமான இயக்குநர்கள் இருக்காங்க, நிறைய கதைகளோடு காத்திருக்கிறாங்க. ஒரு முறை தான் அந்த படத்தில் நடிக்கலை, அந்த படத்தில் நான் டைரக்ட் பண்ணல, அந்த படத்தை நான் தயாரிக்கலை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒரு விஷயத்துலேருந்து வெளியே போயிட்டாங்கன்னா மீண்டும் அவர்கள் அங்கே வந்தால் பழைய மரியாதை கிடைக்கவும் கிடைக்காது. அப்படி ஒன்றும் ரஜினிகாந்த் அவர்களுக்கு திரும்பி திரும்பி அவரை கெஞ்சி கெதறி சமாதானம் பண்ணி கூப்பிட்டு வந்து படம் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லைன்னு அவர் சார்பில் இருந்த ரசிகர்கள் எல்லாம் கொந்தளிக்கிறாங்க.
sundar சிலாம் இனிமேல் தேவையில்ல, தூக்கி போடுங்க, என்ன ஒரு 4 பேய் படம் பண்ணிட்டா பெரிய ஆளா அப்படின்ற மாதிரி sundar சியினுடைய அந்த செயலுக்கு கடும் எதிர்வினை ஆற்றி வருகிறார்கள் ரஜினிகாந்தோடைய ரசிகர்கள். அதுக்கு தான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அக்கா kushpoo வந்து கொந்தளிக்கிறாங்க, எல்லார்ட்டையும் போய் கொழாடி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்ட்டு. அப்போது என்னதான் நடக்கும் அப்படின்னா, இந்த சமாதான பேச்சுன்னு சொல்கிற விஷயத்தில் பல முறை ரஜினிகிட்டையும் kamalகிட்டையும் kushpoo மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அவர் தவறு நடந்துச்சு, நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, தப்பாக நினைக்காதீங்க, தப்பாக நினைக்காதீங்கன்னு பல முறை மன்னிப்பு கேட்டிருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் ரஜினிக்கும் கமலுக்கும் மன உளைச்சல் ஏற்படுத்தி விட்டார் sundar சின்றது மட்டும் நிதர்சனமான உண்மை. பயங்கர ரெண்டு பேருமே கடும் அப்செட்டு, ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார் கமலஹாசன். ரஜினிகாந்த் தான் அவரை அமைதிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. கோவப்படாதீங்க, இருங்க, நம்ம வேறு கதைகள் கேட்போம், இதை அப்படியே மறந்துடுங்க. ரொம்ப அழகாக ரஜினிகாந்த் அதை வந்து கமல்ஹாசன்கிட்ட அந்த விஷயத்தை ரொம்ப ஸ்மூத்தாக அதை ஹேண்டில் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிற தகவலில் நிஜமாக அவர் பண்ணியிருப்பார். ஏன்னா ஒரு காம்ப்ளிகேட்டாக பிரச்சனையாக்கி அது ஒரு பெரிய விஷயமாக ஊதி பெரிதாக்கி எல்லா பக்கமும் அதை பற்றி பேச வச்சு மேலும் தேவையில்லாத சர்ச்சைக்குள்ளே நம்ம போய் மாற்றுறதை விட அவர் அறிவிச்சிட்டாரு, டெலீட் பண்ணிட்டாரு, அதை ஒரு 2 நாள் அதை பற்றி பேசுவாங்க, அதோடு அந்த விஷயத்தை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துருவாங்கன்னு ரொம்ப கிளவராக அது புகை வந்த உடனே அதை அப்படியே அணைச்சிட்ட விஷயத்தில் ரஜினிகாந்த் மிக நேர்த்தியாக ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. அவர் சொன்னதை ஏற்று கமலஹாசனும் ஒரே ஒரு பதிவு, இதுக்கு விளக்கம் அவர்கிட்ட வரணுன்றதுனால, ஒரு தயாரிப்பாளராக இருக்கிறதுனால என்னுடைய நட்சத்திரத்துக்கு என்ன பிடிக்கலையோ அவர் பிடிக்கிற வரைக்கும் நாங்கள் கதை கேட்போம்னு சொல்லி sundar சிக்கு மிகப்பெரிய மண்டையிலேயே கூப்பிட்டு நறுக்குன்னு 2 கொட்டு கொட்டிட்டு இனிமேல் இந்த காம்பவுண்டு பக்கமே வராதன்னு சொல்லாமல் சொல்லிட்டு அவர் அடுத்த கட்டத்தினே நகர்ந்துட்டார். இதுதான் அந்த கதை, அவர் வெளியே போன விஷயம், ரிஜெக்ட் பண்ணப்பட்ட ஒரு கதையை திருப்பி பட்டி டிங்கரிங் பார்த்துட்டு வந்த விஷயம், இது எல்லாம் தெரிந்ததனால் இந்த ப்ராஜெக்டில் sundar c வெளியே போயிட்டார். இப்போ யார் வரப்போகிறா, எப்போ வரப்போகிறாங்க, இதுதான் அடுத்தடுத்த பதிவாக எதிர்பார்க்கப்பட விஷயமா இருக்குது. உங்களை மாதிரி நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். பல இடங்களில் விசாரிக்கிறோம். கிடைக்கிற தகவலில் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இருந்தால் இது நிஜம் அப்படின்னு தெரியும் பட்சத்தில் நிச்சயமாக உங்களை சந்தித்து அந்த தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.